ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினம் ஒரு பாசுரம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் 21வது பாசுரம். பெரியாழ்வார் அருளிச் செய்த பெரியாழ்வார் திருமொழி முதற் பத்து முதற் திருமொழி வண்ணமாடங்கள் பாசுரம் 9. கிடக்கில் தொட்டில் கிழிய உதைத்திடும் எடுத்து கொள்ளில் மருங்கையறுத்திடும். கிடக்கில் தொட்டில் கிழிய உதைத்திடும் எடுத்து கொள்ளில் மருங்கையறுத்திடும். ஒடுக்கி புல்கில் உதிரத்தே பாய்ந்திடும் மிடுக்கில்லாமையால் நான் மேலிந்தேன் நங்காய். ஒடுக்கி புல்கில் உதிரத்தே பாய்ந்திடும் மிடுக்கில்லாமையால் நான் மேலிந்தேன் நங்காய். பகவான் கிருஷ்ணர் திருவவதாரம் செய்த செய்தியை கேட்ட ஆயர்குல மக்கள் எல்லோரும் எப்படி அந்த ஆனந்தத்தை கொண்டாடினார்கள், என்ன செய்தார்கள் என்பது பற்றியெல்லாம் கடந்த 8 பாசுரங்களாக அருளி செய்த பெரியாழ்வார் இந்த 9வது பாசுரத்திலே யசோதை தாயார் கிருஷ்ணனின் திருவவதாரத்தையொட்டி அங்கு வந்து கிருஷ்ணரை பார்த்து செல்லக்கூடிய ஆயர்பாடி மக்களிடத்தே என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது பற்றி இந்த பாசுரத்திலே அருளி செய்திருக்கிறார். பொதுவாகவே நம்ம வீட்டில் ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா அந்த குழந்தையை பார்க்க உறவினர்கள் எல்லாம் வந்து பார்த்துட்டு போவாங்க. குழந்தை இப்படி இருக்குது, குழந்தை இந்த கலையில் இருக்குது, அப்படியெல்லாம் பேசுவார்கள். அப்போ அந்த தாய் அந்த வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த குழந்தை பற்றின பெருமைகள் எல்லாமே பேசுவாங்க. ஸோ குழந்தை இப்படி நடக்கிறான், இதெல்லாம் செய்கிறான், எப்போவுமே இதை பார்க்குறான், எப்போவுமே என்கிட்ட இப்படியெல்லாம் பேசுகிறான். அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தை செய்யக்கூடிய சேட்டைகள், கொஞ்ச நேரமும் சும்மா இருக்கிறதில்ல, பாத்திரம் எடுத்து விட்டுறது, வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் இடம் மாற்றி மாற்றி கலைச்சி விடுறது, துணியை கலைச்சி விடுறது, இப்படின்னு சொல்லி அந்த குழந்தை செய்யக்கூடிய சேட்டிதங்கள் சேட்டைகளை எல்லாத்தையுமே வரக்கூடிய உறவினர்களுக்கெல்லாம் சொல்லி அதை ஒரு மகிழ்ச்சியாக ஆனந்தமாக பகிர்ந்து கொள்வாங்க இல்லையா? அப்போ ஒரு சாதாரண குழந்தையை இவ்வளவு சேட்டிதங்கள் சேட்டைகளை செய்யும் பொழுது பகவான் கிருஷ்ணன் லோகரட்சகன் அவனே ஒரு குழந்தையாக வந்து திருவவதாரம் பண்ணி இருக்கும் பொழுது அவன் இவ்வளோ சேட்டிதங்களை செய்திருப்பான். பின்னாடி ஆழ்வார் பல பாசுரங்களில் கிருஷ்ணனுடைய சேட்டிதங்களை குறிப்பிட்டிருந்தாலும் இந்த பாசுரத்தில் அந்த குழந்தை பருவத்தில் அந்த 10 நாள் தான் ஆயிருக்கு. ஏன்னா போன பாசுரத்தில் தான் ஆழ்வார் சொல்லியிருந்தார், 10 நாள் முடிஞ்சிருக்கு, இன்னும் 2 நாளில் பெருமாளுக்கு பேர் சூட்டு விழா வைக்க போகிறாங்கன்னு சொல்லி. அப்போ 10 நாளே ஆனால் இந்த பச்சிலம் குழந்தை அந்த வயசுலேயே கிருஷ்ணர் என்ன சேட்டிதங்கள் பண்ணுறார் அப்படின்னு சொல்லி ஆழ்வார் சொல்கிறாரு.
யசோதை தாயார் ஆயர்குல மக்களை பார்த்து சொல்கிறாங்களாம், இந்த குழந்தை என்னால் பார்த்துக்கவே முடியல, அவனுடைய சேட்டிதங்கள் அளவுக்கு அதிகமாக இருக்குது. சரி, கொஞ்ச நேரம் குழந்தைய தொட்டிலில் படுக்க வச்சுட்டு ஏதாச்சும் வீட்டில் இருக்கக்கூடிய காரியங்களை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா குழந்தை உதச்சிக்கிற உதை எப்படி இருக்கான், அந்த தொட்டில் எல்லாம் சேதப்படுத்தி பின்னமாகிற அளவுக்கு, அந்த தொட்டிலே கிழிந்து போகிற அளவிற்கு அவனுடைய சேட்டிதங்கள் இருக்கான். சரி, தொட்டிலில் போட்டால் தான் குழந்தை இப்படி உதச்சிக்கிறானே, சரி கொஞ்ச நேரம் இடுப்பில் எடுத்து வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி இடுப்பில் எடுத்து வச்சுக்கிட்டா உதச்சி உதச்சி இடுப்பே காணாமல் போகுதான், இடுப்பே உடைந்து போகிற அளவுக்கு. ஏன்னா இடுப்பில் இருக்கக்கூடிய எலும்புகள் எல்லாமே உடைஞ்சு போகிற அளவுக்கு வலி, அப்படி போட்டு உதைக்கிறானா. சரி, தொட்டிலில் போட்டால் தொட்டில கிழிச்சிட்றான், இடுப்பில் போட்டால் இடுப்பை உடைச்சிட்றான். சரி, கொஞ்ச நேரம் அப்படி மார்போடு அணைச்சி குழந்தைய பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்போ ஒரு குழந்தைய நம்ம மார்போடு அணைச்சி இருக்கும் பொழுது குழந்தையினுடைய கால் பகுதி எந்த இடத்துல இருக்கும்? அந்த தாயினுடைய வயிற்று பகுதியில் இருக்கும். அப்போ அங்கெல்லாம் உதச்சிட்டு இருந்த கிருஷ்ணர் இப்போ தோள் மேலே போட்டால் மட்டும் சும்மாவா இருப்பார்? இங்கேயும் அதே தான் போட்டு குழந்தை கிருஷ்ணர் யசோதை தாயினுடைய வயிற்றிலே போட்டு உதைக்க ஆரம்பிச்சிடுறாராம். பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு தெரிஞ்சிருக்கும், பிரசவ காலத்தில், பிரசவத்திற்கு முன்னாடி எல்லாமே பொதுவாகவே தாய்மார்கள் உடல் எடை கூடி இருப்பார்கள். அதுக்கு பிறகு குழந்தை பிறந்து குழந்தைய வளர்த்து குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே மெலிஞ்சு போயிடுவாங்க. ஏன்னா அந்த குழந்தைகள் பண்ணக்கூடிய சேட்டிதங்கள் அப்படி, அந்த குழந்தை பின்னாடி ஓடி ஆடி குழந்தைய பிடிச்சி பண்ணி அதுக்குள்ளே உடலெல்லாம் மெலிஞ்சு போயிடும். அப்போ சேட்டிதங்களுக்காகவே பிறந்த நம்ம கிருஷ்ணனுடைய தாயின் நிலைமையை யோசிச்சு பாருங்கள். யசோதை தாய் அந்த 10 நாள்லேயே அந்த குழந்தைய பார்த்துக்க முடியலன்னு சொல்லி புலம்புற அளவுக்கு பெருமாள் அவ்வளோ சேட்டிதங்களை பண்ணியிருக்கிறார். அதை தான் சொல்கிறாங்க, அவனை தொட்டில்லையும் போட முடியல, இடுப்புலையும் வச்சுக்க முடியல, தோல்லையும் போட்டுக்க முடியல. இந்த கிருஷ்ணர் உதச்சி உதச்சி அந்த சக்தி இல்லாமல் நான் மெலிஞ்சே போயிட்டேன் ஆயர்பாடி மக்களே அப்படின்னு சொல்லி யசோதை தாயார் ஆயர்பாடி மக்களிடத்தே தெரிவித்ததாக ஆழ்வார் இந்த பாசுரத்திலே அருளி செய்திருக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.